ஒரு தசாப்தத்திற்கும் மேலான தமது மகத்தான பணியை விரிவுபடுத்தும் நோக்கில் கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டம் நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த திட்டமே கம்மெத்த வருடாந்த சமூக பணியின் ஆரம்ப நடவடிக்கையாகும்.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் சிந்தனையில் உதித்த கம்மெத்த திட்டத்தின் நோக்கம் தரவுகளூடாக உண்மை, உண்மையூடாக தீர்வு என்பதாகும். அதன் பிரகாரம் தரவுகளை தேடிச் செல்வதே கம்மெத்தவின் ஆரம்ப புள்ளியாகும். வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டத்தின் மூலம் கம்மெத்த குழுவினர் சுமார் ஒரு மாத காலம் அதிகஷ்ட பிரதேசங்களுக்கு தொடர்ந்தும் பயணித்து அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து பதிவு செய்கின்றனர். புதிய தரவுகளுடன் கம்மெத்த வருடாந்த அறிக்கையை தயாரிக்கும் நோக்கில் பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் இம்முறையும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டத்துடன் இணைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கம்மெத்தவின் விசேட திட்டமான இல்லங்கள் தோறும் திட்டத்தின் எட்டாவது கட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்களின் தலைமையில் இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வை கம்மெத்த செயலகம் ஏற்பாடு செய்திருந்தது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுரேஷ் ஸ்ரீனிவாசன், குழும பணிப்பாளர் கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் பேராதனை பல்கலைக்கழக புவியியல் பிரிவு தலைவர் பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
Today we come together to launch the eighth edition of Gammadda's Door-to-Door initiative.
கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டத்தின் எட்டாவது கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நோக்கில் நாம் இன்று ஒன்று கூடியுள்ளோம். இது ஓர் அணியாக ஓர் நோக்கத்துடன் நாம் எடுத்த தீர்மானமாகும். செய்தி அறிக்கையிடல் மாத்திரம் போதுமானதாக இல்லை என்பதனை செய்திப் பிரிவில் உள்ள அனைவரும் புரிந்து கொண்டுள்ளனர். மறைந்துள்ள விடயங்கள் தொடர்பில் நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அது தொடர்பில் செயற்படவும் வேண்டும். எமது சமூகத்துக்கு பணியாற்ற வேண்டுமாக இருந்தால் தூரத்திலிருந்து கண்காணிப்பது மாத்திரம் போதாது. நாம் அந்த மக்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். அவர்களை நாம் செவிமடுக்க வேண்டும். ஒவ்வொருவரும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் நாம் கைகோர்த்து பயணிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலேயே இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கை வாழ் மக்களின் நன்கொடைகளுடன் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. பரோபகாரிகள் தமது சகோதர மக்களுக்காக பல தடவைகள் தமது நன்கொடைகளை வழங்கியுள்ளனர். அவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் காலத்திலும் அவர்கள் நன்கொடைகளை மக்களுக்காக வழங்கியுள்ளனர். அந்த நன்கொடையாளர்களின் நம்பிக்கையை நாம் நிறைவேற்றுவோம்.
Time and time again, they have shown a deep and unwavering compassion for their fellow citizens.
ලෝකයේ හැමතැනම ඇවිදින අපිට පේනවා ලංකාව ස්වයංපෝෂිතයි කියලා. මේ
உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும் எமக்கு இலங்கை தன்னிறைவு அடைந்த ஒரு நாடு என்பது தெரிகிறது. கடலோர சமவெளி, மத்திய மலைநாடு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் சென்றால் எமது நாட்டில் ஏராளமான வளங்கள் காணப்படுகின்றமை தெரிகிறது. இலங்கையர்கள் வறியவர்கள் என்று கூறுவதற்கு வெட்கப்பட வேண்டும். நீரினாலும் ஏனைய பல வளங்களினாலும் நாம் தன்னிறைவு அடைந்துள்ளோம். பயிரிட்டால் எந்த ஒரு இடத்திலும் பயிர்கள் வளர்கின்றன. அவ்வாறு என்றால் ஏன் எம்மால் கிராமிய மக்களை கட்டியெழுப்ப முடியாது? அதற்கு மிகவும் பெருமதியான தங்கம் போன்ற ஒரு கருத்திட்டத்தை மறைந்த முன்னாள் தலைவர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்கள் எமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அவருடைய அந்த கருத்திட்டத்தை எதிர்காலத்தில் மிகவும் சிறப்பாக முன்னெடுக்க இந்த அணிக்கு பலம் கிடைக்க வேண்டும்.
හොඳින් ක්‍රියාත්මක කරන්න මේ කණ්ඩායමට හැකි වේවා කියලා ප්‍රාර්ථනා කර
හැමෝම ගොඩක් මහන්සි වෙලා තමයි මේ
அனைவரும் மிகவும் சிரமப்பட்டே பல வருடங்களாக இந்த அறிக்கையை தயாரித்துள்ளனர். இதில் அனைத்து பக்கங்களிலும் மக்களின் கண்ணீரே நிறைந்துள்ளது. அந்த கண்ணீர் தொடர்பில் நாம் கேட்டு இந்த அறிக்கையை தயாரிக்கவில்லை. அதனை நேரடியாக பார்த்தே நாம் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளோம். அதனை கண்டு நாமும் கண்கலங்கிய சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்கள் முயற்சியின் பிரதிபலனை சில மாதங்களில் உங்களால் கண்டுகொள்ள முடியும். அந்த பிரச்சனைகள் நிவர்த்திக்கப்படும் பொழுது அதன் பிரதிபலனை உங்களால் காண முடியும்.
දකින්න පුළුවන් මාස ගණනාවකින් ජනතාවගේ ඒ ප්‍රශ්නය විසඳනවා නම්.
இந்த வைபவத்தின் பின்னர் நாளை முதல் இல்லங்கள் தோறும் சென்று மக்களை சந்திக்கவுள்ள கம்மெத்த குழுவினருக்கு தேவையான தகவல்களை வழங்கும் விசேட செயலமர்வொன்றும் நடைபெற்றது.
තොරතුරු ටික දාගන්න. රාජ්‍යවල පනින්න තියෙන පහසුකම් ගොඩාක් අඩුයි. නමුත් ගමේ අය දන්නේ අපිට මෙතෙන් යන්න පුළුවන් කියලා.
News First. மக்களுடன்.